நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அந்த வீடியோல பி எம் கிசான் பயனாளர்களுக்கு மிக முக்கிய புதிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நாடு முழுவதும் விவசாயிகளுக்கு பி எம் கிசான் திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு வருடமும் ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் மூன்று தவணைகளாக இந்த தொகை நேரடியாக விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் டெபாசிட் செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் நிதி உதவியை பெற இ கேஒய்சி பதிவு செய்ய வேண்டும். இதற்கான கால அவகாசமானது ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதியுடன் முடிய உள்ள நிலையில் விவசாயிகள் தங்களுடைய விவரங்களை உடனே பதிவு செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதுவரை பதினேழு தவணைகள் பணம் வழங்கப்பட்டுள்ள நிலையில் இ கேஒய்சி பதிவு செய்யாதவர்களுக்கு பதினெட்டாவது தவணை பணம் கிடைக்காது என்று கூறப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு உதவும் வகையில் பி எம் கிசான் அப்படிங்கிற ஒரு திட்டமானது இப்போ செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் தகுதியுள்ள விவசாயிகளுக்கு ஒரு வருஷத்துக்கு ஆறாயிரம் ரூபாய் நிதி உதவி வழங்குறாங்க. இந்த ஆறாயிரம் ரூபாய் தொகையானது மூன்று தவணைகளாக பிரிக்கப்பட்டு ஒரு தவணைக்கு இரண்டாயிரம் ரூபாய் வீதம் வழங்கப்பட்டு வருகிறது. இதுவரைக்கும் இந்த திட்டத்தின் மூலமாக பதினேழு தவணைக்கான தொகைகள் விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டிருக்கு. இந்நிலையில் இ கேஒய்சி கட்டாயமா பதிவு செய்யணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ யார் யாரெல்லாம் இ கேஒய்சியை பதிவு செய்யலையோ அவங்களுக்கு பதினெட்டாவது தவணை தொகை கிடைக்காதுன்னு சொல்லியும் சொல்லியிருக்காங்க. ஸோ உடனே உங்களுடைய இ கேஒய்சி அப்டேட் பண்ணலைன்னா அதை அப்டேட் பண்ணிருங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.